வணக்கம். இன்றைய தினம் பேச போகிற விடயம் என்னவென்றால், எமது நாட்டை சேர்ந்த ஆண் பெண், ஆண்களை விட பெண்கள்னு சொல்லலாம், இவர்கள் வெளிநாட்டுக்கு வந்து, அதாவது அரபிய நாடுகளுக்கு வந்து எந்த மாதிரியான இன்னல்களுக்கு அவர்கள் ஆளாகுகின்றார்கள் என்பதை தான் இதில் விளக்கமாக பேச அதற்கிடையில் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கையும் போட்டுட்டு டாங் டாங்கண்டு பெல் பட்டனையும் அமுக்கி விடுங்க. நன்றி. என்னென்னு கேட்டால், எங்களுடைய பெண்கள் வெளிநாட்டுக்கு வந்து பல இன்னல்களுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். எக்ரிமெண்ட்டின் படி இந்த நாட்டுக்கு வந்து 120 கேடி சம்பளம்னு சொன்னால், அந்த எஜமானுக்கு இஷ்டப்படி 100, 110 அந்த மாதிரி தான் சம்பளம் கொடுக்குறாங்க. அப்படியும் 120 கொடுத்தாலும் அந்த 120 கேடியில் அவர்களுடைய சாப்பாட்டு பொருட்களை வாங்க வேண்டும், அதே போல் அவர்களுடைய யூனிஃபார்மை வாங்க வேண்டும், அப்போ நெட்வொர்க் ஃபோனுக்கு உண்டான நெட்வொர்க்கை போட்டுக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் அவர்களுக்கு இருக்கின்றது இந்த சம்பளத்தில். அதே போல் இந்த எக்ரிமெண்ட் என்பது வந்து எமது இலங்கையில் இருந்து அது ஏஜென்சி மூலமாக, பீரோ மூலமாக அடித்து தான் இங்கே வருகின்றோம். எக்ரிமெண்ட் மூலமாக சம்பளமும் சரி, அதே மாதிரி 2 வருட காலம் முடிந்த பிறகு போனஸ், அதாவது அனுவல் சேலரி, அதை இந்த எஜமான்கள் கொடுக்க வேண்டும். ஆனாலும் இந்த ஏஜென்சிகள் வந்து இதை பற்றி இந்த எஜமான்களுக்கு இதை கூறி கொடுப்பது இல்லை. நமது இலங்கை பெண்கள் அனுவல் சேலரி, அதாவது போனஸ் கேட்டால், இல்லை அவங்களுக்கு அப்படியான ஒன்றும் இல்லை, இது பிலிப்பின் நாட்டவர்களுக்கு மட்டுமே உரியது என்று அவர்கள் கூறி முடித்து விடுகின்றார்கள். அதிகபட்சம் பேசினால் டிக்கெட்டை போட்டு வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நேரமும் இருக்குது. அது அநேகமான பெண்கள் அப்படி நடந்திருக்கின்றது. அப்போ இந்த எக்ரிமெண்ட்டில் வந்து ஏன் நாங்கள் எக்ரிமெண்ட்டுன்னு ஒன்று அடிக்கணும், எதற்காக? அதே போல் எங்கள் பெண்கள் இங்கே வந்து பல இன்னல்களுக்கு, பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் பணியாற்றி வருகின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இன்றைய நாள் பொழுதில் எனக்கு வந்த கம்ப்ளைண்ட்ஸு 3 கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. ஒன்று ஓமானில் 3 பெண்களை அடைத்து வைத்து ஒரு வேளை தான் சாப்பாடு கொடுக்குறாங்க, 10 நாளாக இன்னும் எந்த ஒரு வீட்டுக்கும் போடலை அப்படின்ட்டு ஓமானில் வந்து பெரும் பிரச்சனை. அதே போல் துபாய்க்கும் அந்த மாதிரி கொண்டு போயிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், இப்போ ரீசனாக வந்து ஒரு சகோதரி தற்கொலை செய்து கொண்டாங்க சவுதி அரேபியாவில்.
திலானி என்று. அந்த சகோதரி கூட கம்பெனி என்ற பெயரில் வேலைக்கு போய் 9 மாதம் வேலை செய்து சம்பளம் கொடுக்காத பட்சத்தில் அவர் வேலையை விட்டு வெளியில் பாய்ந்து போயிட்டு ஒரு இடத்துல வேலை செய்துட்டு 3 மாதம் சம்பளம் கேட்கும் பொழுது சம்பளத்தை கொடுத்து இல்லை. சம்பளம் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு கேட்டால், வெளியில் பாய்ந்து வந்து இருந்ததுனால அவங்களுக்கு அந்த சம்பளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இது ஒன்று இல்லை அப்படின்னு செய்கிறவங்க இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரியான பல இன்னல்களுக்கு உருவாகி கொண்டு வருகின்றது. எங்களுடைய பெண்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகுது. அதே போல் ஒரு பெண் வேலைக்கு வந்தால் 6-7 குழந்தைகள், அதே போல் 3-4 மாடி வீடு, அதே மாதிரி சமைக்கணும், அந்த குழந்தைகளை பராமரிக்கணும், 3-4 மாடி வீடு வேலை செய்யணும், எல்லாமே ஒரே ஆளால் செய்யப்படுது அந்த பணி எல்லாமே. தூக்கம் இல்லை. எப்படின்னு கேட்டால் ஒரு 16 ஹவரு 15 ஹவரு அந்த மாதிரி 16 17 ஹவரு வேலை செய்கிற பெண்கள் இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, தூக்கம் இல்லை. சில நேரம் 4 மணிக்கு போய் தூங்க போனாங்கண்டா 6 மணிக்கெல்லாம் எழும்பிடணும், 7 மணிக்கெல்லாம் எழும்பிடணும். அந்த காலகட்டத்தில் குழந்தைகள் எழும்பி பால் கேட்டால் கூட அந்த ஹவுஸ் மேடை தான் கூப்பிடுறாங்க பால் கலக்கி கொடுக்க சொல்லி. ஸோ இந்த மாதிரியான பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள் எமது இலங்கை பெண்கள். அதே போல் ஏஜெண்டுகளுக்கு கால் பண்ணுனா ஏஜெண்ட் ஒரு பயணம் 2 பயணம் கோலை ஆன்சர் பண்ணுவாங்க. இல்லை 6 மாதம் இருங்கள், அந்த 6 மாதத்தில் நாங்கள் வந்து உங்களை மாற்றி அமைக்கிறோம் அப்படின்ட்டு. அதுக்கு பிற்பாடும் கால் பண்ணுனா உடனே ஒரு ப்ளாக். இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்கின்றது. ஆகையால் இந்த ஏஜென்சி கள்ள ஏஜென்சிகளை அதே மாதிரிக்கு லைசன்ஸ் கொடுக்காம அப்படியே வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்தினோட இறங்கி கொண்டு இப்போ இன்றைக்கு கூட நான் கண்டேன், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்தின் அந்த சீல் வச்சு ஒரு ஏஜென்சி நடத்திக்கிட்டு போயிருக்கிற ஒரு ஆஃபீஸை நான் கண்டேன். நான் எங்களுடைய பிள்ளைகளை அடிக்கிறாங்க, துன்புறுத்துகிறாங்க, முடியை வெட்டுறாங்க, அதே மாதிரி சாப்பாடு கொடுக்குறாங்கல்ல, அதே போல் ஒரு ரெஸ்ட் டைம் இல்லை, ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது ஒரு லீவு இல்லை. அதே மாதிரி சம்பளம் கைக்கு வந்தால் அந்த சம்பளத்தை வீட்டுக்கு போடுறதுக்கு இல்லை. சில மக்கள் வந்து அந்த சம்பளத்தை எடுத்து அந்த சம்பளம் சம்பூர்ணமாக வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அவங்க இந்த வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு டினார் கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லாத விடயம். ஏன்னு கேட்டால் சம்பளம் நாங்கள் வந்து வேலை செய்கிறவங்களுக்கு கட்டாயம் அவங்களுடைய கைகளில் சம்பளம் கொடுக்க வேண்டும். எல்லாமே ரூல் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே இந்த குவைத் நாட்டில் இருக்கின்றது. எம்பசி இருக்குது, அதே மாதிரிக்கு போலீஸ் 112 இருக்குது, மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் இருக்குது. ஆனாலும் சில நேரத்தில் எங்களுடைய பெண்கள் பல இன்னல்களுக்கு முகம் கொடுக்க நேரத்தில் சாதாரணமாக கற்பழிப்பு, மல்லு கட்டுவாங்க, சிலவங்க பிரச்சனைகள் பண்ணுவாங்க. அதே மாதிரி பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கும்போது அவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம் தான், முடிந்தால் 112க்கு அடிங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் மினிஸ்ட்ரி ஆஃப் லேபருக்கு போங்க, இல்லைன்னா எம்பசிக்கு போங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், எங்களால் போக முடியாது, கேட்டெல்லாம் மூடி, அப்படியே போனாலும் கூட என்னமாவது களவெடுத்துட்டோம், பொய் சொல்லிட்டோம் அப்படி என்று அந்த ரீதியில் எங்களை ஜெயிலில் போய் போட்டுட்டா எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது அக்கா, ஆகையால் எங்களுக்கு இந்த மாதிரி செய்ய முடியாது, நீங்கள் ஏதாவது செய்யுங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி நான் வந்து கூட இப்போ ஒரு ரெண்டு விஷயத்தை வந்து எம்பசிக்கு பாரம் கொடுத்தேன். ஒரு சகோதரிக்கு வந்து இந்த வலிப்பு மாதிரி, அதாவது 2 வருட காலம் முடிஞ்சிருச்சு அவங்களுக்கு, அவங்கள அனுப்பாமல் வைத்திருக்கிறாங்க. அதே போல் அவங்கள வந்து நான் பாரம் கொடுத்து எம்பசிக்கு இப்போ 2 கிழமை ஆக போகுது, எந்த ஒரு முடிவும் இன்னமும் எடுக்கலை. அதே மாதிரிக்கு தான் இன்னொரு சகோதரியை, பட்டிகுலோவை சேர்ந்த சகோதரி, சவுதியில் வந்து சாப்பாடு இல்லாமல் அடித்து துன்புறுத்தி இதெல்லாம் காயப்பட்டிருக்கிறாங்க அவங்க. அதை பற்றி நான் சவுதி எம்பசிக்கு பாரம் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி தான் பிரச்சனைன்னு சொல்லிவிட்டு ஒரு வாய்ஸ் மெசேஜோடு சேர்த்து அந்த சகோதரியுடைய நம்பரையும் போட்டு அவங்களுடைய பிரச்சனைகளையும் போட்டு அவங்கள அடித்து அது இது இதெல்லாம் போட்டு அந்த ஃபோட்டோஸ் போட்டு நான் அனுப்பியிருக்கிறேன். இன்னும் வரைக்கும் எந்த விதமான ஒரு தீர்மானங்களும் இல்லை. எம்பசி இந்த அளவு ஸ்லோவாகத்தான் வேலை செய்யுது. தற்போது உள்ள எம்பசியும் கூட அப்படித்தான், எம்பசியில் உள்ள ஒவ்வொரு ஆஃபீஸர்மார்களும் அப்படித்தான். இப்போ மீண்டும் எம்பசிக்கு நான் வந்து பேசினேன், வாய்ஸ் ரெக்கார்டு போட்டிருக்கேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, ஆகையால் இன்றைக்கி பார்க்க மாட்டாங்க. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, அதற்கிடையில் ஏதாவது ஒரு அசம்பாவம் நடந்துவிட்டால் அவர்கள் தற்கொலை செய்து கொண்டு கொள்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், எத்தனையோ தற்கொலை நடந்திருக்குது. சும்மாவே ஒன்றுமே ரீசனே இல்லாமல் அவங்களுக்கு தான் தெரியும் அவங்களுடைய துன்பம், எத்தனை துன்பங்கள் அது உள்ளே படுகின்றார்கள். ஆண்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள், பெண்கள் இதே மாதிரி தற்கொலைக்கு ஆளாகுகின்றார்கள். எல்லா வகையிலையும் கடைசியில் முடியக்கூடிய விடயம் என்னென்னு கேட்டால், தற்கொலை காரணம் என்னன்னு கேட்டால் காதல், கல்யாணம், அப்படி இல்லைன்னா கணவனுடன் தினமும் சண்டை, அவர் குடிச்சிட்டு அங்கே இருந்து சண்டை போடுறாரு, அதனால் இந்த பிள்ளை மன கஷ்டத்தில் வந்து இந்த பிள்ளை வந்து தூக்கிட்டு இறந்து போயிடுச்சு அப்படின்ற ஒரு முடிவை எடுத்து அப்படி ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்துட்றாங்க. ஆகையால் நான் சொல்லக்கூடிய விட என்னென்னு கேட்டால், எதுவாக இருந்தாலும் நமது எம்பசியை நாடுறதை விட குவைட் போலீஸை நாடலாம், 112 அடிக்கலாம், மினிஸ்ட்ரி ஆஃப் லேபலுக்கு போகலாம். அப்போ இந்த மாதிரியான விடயங்களில் வந்து எங்களுக்கு சரியான ஒரு எக்ரிமெண்ட் எமது அரசாங்கத்துக்கிட்ட இருந்து, விஜித ஹேரத் ஃபாரின் மினிஸ்டர்கிட்ட இருந்து எங்களுக்கு இது உண்டான முடிவுகள் வேணும்.
எங்களுடைய பொருளாதாரம் எப்பயுமே அதிகமாக போகுது இலங்கைக்கு. எங்களுடைய பொருளாதாரம், எங்களுடைய டாலர்ஸ். அதனால் எங்களுக்கு சரியான முறையில் இந்த முடிவுகளை எடுத்து தர கிட்டத்தில் நாங்கள் பேச இருக்கிறோம். அதுக்குண்டான விதிமுறைகள் செய்ய இருக்கின்றோம். எல்லாரும் பகிர்ந்து இதை நீங்களும் பகிர்ந்து இந்த வீடியோக்களை பகிர்ந்து உரியவர்களுக்கு போய் சேரும் மட்டும் பகிர்ந்து.